அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். நான் பெரிய பள்ளிவாசல் இமாம் முகமது அலி ஜின்னா உஸ்மானி பேசுகின்றேன். அன்பான வாலிபர்களே, அல்லாஹுடைய உதவியினால் இதற்கு முன்னால் நாம் செய்த ஆலோசனைக்கு ஏற்ப சில காரியங்களை நம்முடைய ஊரிலே செயல்படுத்துவதற்கு முடிவு செய்யப்பட்டு நிர்வாகத்தின் அனுமதியின் பேரிலே அந்த செயல்களை எல்லாம் நாம் இப்போது ஆக்கப்பூர்வமாக்க முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலே நேற்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை அசரிலிருந்து மகரிபு வரைக்கும் வாருங்கள் இளைஞர்களே, போதையில்லா பத்தமடையை நாம் இணைந்து உருவாக்குவோம் என்கின்ற ஐம்பது பேனர்கள் அடிக்கப்பட்டு அதை ஒவ்வொரு முக்கியமான வீதிகளில் நம்முடைய பொட்டல் திடலிலிருந்து ஆரம்பித்து முக்கியமான வீதிகளில் அதை கட்டி தொங்க விடுவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டு நேற்று ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. இன்னும் பல இடங்கள் பாக்கியாக இருப்பதனால் மேற்கொண்டு அது சம்பந்தமான சில ஆலோசனைகள் இன்னும் அடுத்த கட்டத்திற்கு நம்முடைய ஊரினுடைய வளர்ச்சியை நோக்கி நாம் எப்படி செல்வது என்கின்ற பொதுவான அந்த தலைப்பின் கீழே சில ஆலோசனைகள் நம்முடைய ஊரின் அனைத்து வாலிபர்களை வைத்து செய்யப்பட இருக்கிறது. எனவே இன்ஷா அல்லாஹ் நம்முடைய நிர்வாகத் தலைவர் அவர்களும் அந்த ஆலோசனைக்கு தாங்கள் எல்லோரையும் அழைக்கின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் தாங்கள் தங்களுக்கு தெரிந்த நம்முடைய வாலிபர்கள் அத்தனை பேர்களையும் நாளை செவ்வாய்க்கிழமை மகரிப் மகரிபிலிருந்து இஷா வரைக்கும் நம்முடைய மலுக்கா மலியார் ஜும்மா பெரிய பள்ளி வாசலில் வைத்து நடக்கின்ற ஆலோசனை கூட்டத்திற்கு தாங்கள் எல்லோரும் இன்ஷா அல்லாஹ் வந்து விடுவீர்களே ஆனால் மிகவும் சிறப்பாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் முதல் அடி நாம் எடுத்து வைத்திருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா போக போக நம்முடைய ஊரினுடைய ஒற்றுமையையும் நம்முடைய ஊரினுடைய மேம்பாட்டுக்குண்டான திட்டங்களையும் செயல்படுத்துவதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இன்ஷா அல்லாஹ் இந்த தகவலை தங்களுடைய மற்ற நண்பர்கள் அனைவர்களுக்கும் தாங்கள் தெரிவிக்கும்படி மிக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.